பறிக்க போறீங்க எங்களுக்கு அப்படித்தான் பட்டம் கொடுத்தாங்க ஏழு வருஷம் படிச்சு முடிஞ்சது பட்டம் கொடுக்கும் போது அசத்து பேச வந்து சொன்னாரு இனிமேல் தான் நீங்க படிக்க போறீங்க என்றாரு அதே ஆனா அது உண்மையான வார்த்தை இந்த முகல்லா மக்கள்கிட்ட வந்து நிறைய படிச்சுக்கிட்டேன் நான் கிதாபில் படிச்சதை விட முப்பத்தஞ்சு ஆண்டுகள் முகல்லாவிலே படித்தது தான் அதிகம் மொகல்லாவினுடைய எல்லா வகையான தட்பவெப்ப சூழ்நிலைகளையும் ரொம்ப கித்தாபில் இதெல்லாம் பார்க்க முடியாது கித்தாபில் பார்க்க முடியாது அவ்வளவு விஷயங்களை மா மொஹல்லா நமக்கு கற்று தந்திருக்கிறது பெண்மணிகளே பட்டம் பெற்ற மாணவிகளே நீங்கள் இப்பொழுதுதான் நீங்கள் படிக்கப் போகிறீர்கள் இன்னைக்கு பட்டம் வாங்கிட்டீங்க வீட்டுக்கு போனதுமே வீட்டில் நீங்க என்ன செய்வீங்க ஜன்னலுக்கு திரை போடுவீர்கள் அதே மாதிரி உங்களுடைய நுழைவாயில் கதவுக்கு திரை போடுவீர்கள் இஸ்லாமிய வீடு எப்படி இருக்கணும் திரை போடுவீர்கள் வீட்டில் முதல் எதிர்ப்பை யார் வருவா அம்மா வரலாம் அத்தா வரலாம்

நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் எந்த நாட்டுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டாலும் ஒரு நிஸ்வான்களை உருவாக்க வேண்டும் சொல்லுங்க இருக்கும் எல்லாம் எல்லாமல்ல அப்படிப்பட்ட நல்ல தீனுடைய தொடர்பை பிடிப்பை நல்ல திறந்த மனப்பான்மையை நல்ல தூர நோக்கை அல்லா நம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தந்தர்வு புரிவானாக இரண்டாவது இப்படி நடக்கக்கூடிய மதரசாக்களுக்கு நாம உதவிகரமாக இருக்கணும் கொஞ்சம் நீங்க திரும்பி பாருங்க உங்களுடைய செல்வம் எதற்கெல்லாம் செலவாயிருக்குண்டு